இந்த இடத்துல கர்த்தர் இன்னொரு காரியத்தை செய்கிறார். அங்க இருந்து பார்த்து கொண்டிருந்த இவன் எப்படி கருகிறான்னு பார்ப்போம், இந்த சூழ்நிலையில இவன் எப்படி கருகி ஒன்றும் இல்லாமல் போகிறான்னு பார்ப்போம் அப்படின்னு எவ்வளோ ஒரு ஆக்ரோஷத்தோட, ஒரு வெறியோட, ஒரு வைராகியத்தோட, ஒரு ஏளனமா, நீ என்கிட்டயா மோதுன, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா நின்று பார்த்து கொண்டிருந்த. ஆக்சுவலா அவர் உட்கார்ந்திருந்த சீட்ல இருந்து பார்த்துட்டே இருக்கிறாரு. அவன் கண்களை கர்த்தர் தொடுகிறார். அவன் உட்கார்ந்திருந்த சீட்ல இருந்து எந்திரிச்சிட்டான். ஆமென். உட்கார்ந்திருந்த சீட்ல இருந்து எந்திரிச்சு பார்க்கிறேன், நான் போட்டது 3 பேர் அல்லவா, உள்ள எத்தனை பேர் உலாவிட்டு இருக்காங்க? நான் பிரச்சனையை இவனுக்கு அல்லவா கொடுத்தேன், இப்ப ஏன் இவன் தேவன் இதுல சம்பந்தமே இல்லாம உள்ள வந்து உட்கார்ந்து இருக்கிறார்? அதோட பவர் எதுல இருக்கு தெரியுமா? நீங்கள் செலுத்துகிற ஸ்தோத்திரங்கள் இருக்கு. உங்கள் பிரச்சனைகளுக்கு நடுவே கர்த்தர் வந்து உலாவ வேண்டும் என்றால் உங்கள் வாயில ஸ்தோத்திரங்கள் வைக்கப்பட வேண்டும். ஆமென். ஸ்தோத்திரம் தான் கர்த்தர் உங்க பக்கத்துல வந்து வைத்திருக்கிற ஒரு கீ ஃபேக்டர் அதுதான். நான் பிரச்சனையை நானா சந்திக்கணும்னா இந்த 3 பேராய் உள்ள போயிருந்தா அது கருகி தான் போயிருக்கணும். ஒருவேளை கர்த்தர் அவர்களுடைய ஜெபம், பரிசுத்தம் இதெல்லாம் பார்த்து அவங்க 3 பேரும் விடுதலையாக்கி கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க என்ன ஆனாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளறி பார்க்கும்போது அவங்க உயிரோட வந்திருக்கலாம் இல்லையா? கர்த்தர் செய்கிற மகத்துவம் அதுதான். உங்களை அச்சுறுத்துகிற சத்துரு கண்கள் கொந்தளிக்க பார்த்துட்டு இருக்கிறான்ல, இவன் எப்படி இந்த பிரச்சனையில கருகி போறான், இவன் இந்த பிரச்சனையில எப்படி அழிந்து போறான், எப்படி கர்த்தரே வேண்டான்னு அலறிட்டு ஓடி வருவான் தான் அவன் பார்த்துட்டு இருந்தான். 3 பேர் உள்ள போனவங்க ஒரு வீராப்பா பேசிட்டு போயிட்டாங்க. இவர்கள் தேவனை நம்பி ஏதோ வீரவசனம் பேசிட்டு போயிட்டாங்க. ஆனா உள்ள வெப்பம் தாங்க முடியாமல் அலறி கொண்டு வெளியில வருவான் பார்த்து கொண்டிருந்த சத்துருக்கு முன்பாக கர்த்தர் அவன் கண்களை திறந்தார். 4வது நபராய் அவர் அவர்களோடு கூட உலாவி கொண்டு வந்திருந்தார். ஆமென். இன்றைக்கு உங்க பிரச்சனையில கர்த்தர் உலாவுகிறத நீங்க பார்க்க போறது இல்லைங்க, நீங்க பார்க்க போறது இல்லை, உங்கள் சத்துரு அவன் பார்க்க போறான். ஆமென். இவன் என்ன ஆக போறான், என்ன இந்த இவ்வளோ பிரச்சனையை அனுப்பிட்டேன், என்கிட்ட இருக்கிற ஒரு டாப் மோஸ்ட் பேக்கேஜ் என்ன பண்ணிட்டேன், இவனுக்கு பார்சல் பண்ணிட்டேன், டோர் டெலிவரி ஆயிருச்சு, திறந்து பார்த்து பாம் பிளாஸ்ட் ஆக போகுது, என்ன நடக்க போகுதுன்னு அங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கிற சத்துருவின் கண்கள்ல நெருப்பை கர்த்தர் பற்ற வைக்க போகிறார். ஆமென். அதுதான் ஸ்தோத்திரத்தோட பவர். ஆமென். ஸ்தோத்திரம் என்பது சாதாரணமான ஒரு வார்த்தை இல்ல, அது அக்னி நிறைந்த வார்த்தை. உங்கள் சத்துருக்களின் கண்களில் அக்னியை பற்ற வைக்கிற வார்த்தை ஸ்தோத்திரம். ஆமென்.